Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா சைட்டை ஒட்டி ஒரு முப்பத்தஞ்சு சென்டு பூமி வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து ரெண்டு சைடு ரோடு பேஸோடு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. சைட்டை தாண்டினதையுமே பொள்ளாச்சி ரோடு வந்துருங்க. பொள்ளாச்சி பைபாஸுங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸுங்க. இங்கே பெதப்பம்பட்டி ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பெதப்பம்பட்டி ஜங்ஷன்லேருந்து நடக்கிற தூரம் தானுங்க. சுற்றியுமே சைட்டுங்க. சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் மூணு லட்சத்துக்கு விற்றுட்ருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டிங்க. ஆனால் இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சம் தான் சொல்கிறாங்க. டோட்டலாக முப்பத்தஞ்சு சென்ட்டுமே முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா வரைக்கும் இருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டு நாற்பது சென்ட்டு எவ்வளோ வேணாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தராங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பெதப்பம்பட்டி சரௌண்டிங்கில் ஒரு லட்சத்துக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் சுற்றியுமே ரோடு போட்டாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்துக்கு இடம் எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் எங்கே வேணாலும் தேடி பாடுங்க. இது புதுசாக வந்திருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.